பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன்.
யாரா இருந்தாலும் நான் சொல்றதான் கேட்கணும். யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
காரணங்கள் பல உண்டு, அதையெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள முடியாது.
கட்சியில நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்?
வணக்கம் மக்களே. நேற்று பாமகவுடைய நிறுவன தலைவர் டாக்டர் எஸ் ராமதாஸ் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். அதாவது கட்சியுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து அன்புமணியை நான் விடுவிக்கிறேன், அன்புமணி இனி கட்சியுடைய செயல் தலைவர் மட்டும்தான், கட்சியுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸ் நான் நான் தான் இனி கட்சியுடைய தலைவர், அன்புமணி செயல் தலைவராக மட்டும்தான் இருப்பார் அப்படின்னு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். இது பாமக தொண்டர்கள் மத்தியிலையும் தமிழக அரசியல் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு, ஒரு பேசு பொருளாக இருக்கு. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய திலகபாமா என்ன ஃபேஸ்புக்கில் என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, எல்லாமே அன்புமணி தானே, ஏன் வந்து ஐயா இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தார், இந்த முடிவு வந்து தப்பு, ஐயா இந்த மாதிரி முடிவை எடுத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ராமதாஸை கண்டித்து ஒரு பதிவை போட்டிருக்காங்க. மேலும் நேற்று திலகபாமா தைலாபுரத்தில் ராமதாஸை சந்திக்க போயிருக்காங்க. ராமதாஸ் வந்து அவர்களை சந்திக்க மறுத்திருக்கார். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் திலகபாமா வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க, எப்படியாவது ராமதாஸை பார்த்து ஏன் இந்த மாதிரியான முடிவு எடுத்தீங்க, எதற்காக இதை செய்தீங்க அப்படின்லாம் கேட்கணும், அதற்குண்டான விளக்கத்தை கேட்கணும், அவரை தேற்றணும் அப்படின்லாம் அவங்க நினைத்திருக்காங்க. பட் ஆனால் ராமதாஸ் அவர்களை சந்திக்க மறுத்துவிட்டார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தொடர்ச்சியாக தைலாபுரத்தில் பாமகவுடைய முக்கிய நிர்வாகிகள் வந்து சென்று கொண்டிருக்காங்க. ராமதாஸை வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்து கொண்டிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில், எதற்காக ராமதாஸ் இந்த அதிரடியான முடிவை எடுத்தார், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தமிழகத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கட்சி, ஒரு பிரசித்தி பெற்ற கட்சி. அந்த கட்சிக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நேற்று அதிரடியான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். அன்புமணி நம்ம தலைவர் கிடையாது, நான் தான் தலைவர், நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய நானே தலைவர் பதவியை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். ஏன் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிடணும்? அப்பா மகனுக்குள்ள சண்டை, அப்பா ஒன்று சொல்கிறாரு, மகன் கேட்க மாட்டேங்கிறாரு, கொஞ்ச நாளில் சரியாயிருவாங்கப்பா அப்படின்னு பொதுவாக சொல்கிறாங்க. உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் சில கருத்து முரண்பாடுகள் தான். மிகப்பெரிய அளவில் இரண்டு பேருக்கு மத்தியிலையுமே ஒரு பிரிவினை அப்படிங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது, ஒரு சின்ன கருத்து மோதல் தான். அதாவது நடந்து முடிந்த இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம் நடந்திருக்கு, அது சட்டமாக மாறிடுச்சு. ஸோ இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம் அப்படிங்கிற கொண்டு வந்தாங்க இல்லையா, அதற்குண்டான குரல் வாக்கெடுப்பு நாடாளுமன்றத்தில் நடந்தது. நள்ளிரவு வரைக்கும் இந்த விவாதம்லாம் நடந்தது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த குரல் வாக்கெடுப்பை வந்து பங்கேற்காமல் அன்புமணி வந்து புறக்கணிச்சார். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் வந்து மிகப்பெரிய ஒரு அப்செட்டில் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து இருக்காங்க. அதாவது ஒன்று நீ ஆதரவாக வாக்களிச்சிருக்கணும், இல்லை வந்து எதிர்த்து வாக்களிச்சிருக்கணும். இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன்ற கதை வேண்டாம். புறக்கணித்து பாஜகவுக்கு ஆதரவாக போயிட்டால் இது சிறுபான்மையினர் மத்தியில் நமக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி தரும், இதனால் நம்மளுடைய வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்னு அவர் நினைத்திருக்கலாம், நினைத்திருக்க கூடும் கண்டிப்பாக. ஏன்னா அவர் ஒரு ஒரு பண்பட்ட அரசியல் தலைவர், ஒரு மூத்த அரசியல் தலைவர். ஸோ இதன் மூலமாக அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை எதிர்பட்டிருக்கு. மேலும் மிக குறைந்த அளவு தான் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த அட்டண்டன்ஸ், மிக குறைந்த அட்டண்டன்ஸ் தான் வந்து அன்புமணி அவர்களுக்கு கடந்த ஆண்டு இருந்திருக்கு. ஸோ அதுவுமே வந்து செய்தி சேனல்கள்லாம் வந்துச்சு. ஸோ இதையெல்லாம் பார்த்து கூட அவர் வந்து ஒரு கோவப்பட்டிருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கட்சி. எல்லா கட்சியுமே அவங்க கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க, அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனால் சமீப காலமாக இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு செயல்பாடுகளில் சில பல சுணக்கங்கள் இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவு அவங்க மக்கள் பிரச்சனையை அவங்க வந்து எதிர்கொண்டு பேசுவதில்லை. அதில் ஒரு மிகப்பெரிய சுணக்கத்தை தான் வருது. ஒவ்வொரு தேர்தல் டயத்துலையுமே மட்டும்தான் அவங்க வந்து செயல்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுது. இன்றைக்கி வேற பார்த்தீங்கன்னா அமித்ஷா சென்னை வந்திருக்காரு. மிகப்பெரிய அளவில் அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அளவில் செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் கூட்டணிக்கு மீண்டும் செல்ல போதா அப்படிங்கிற மாதிரிலாம் பல்வேறு செய்திகள் வந்துட்டு இருக்கு. ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை விரும்பவில்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் அன்புமணி வந்து டெல்லியில் அரசியல் பண்ணதை ரொம்ப விரும்புகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ராமதாசுடைய சிந்தனை என்னன்னா, மாநில அரசியலில் நம்ம இன்னும் வளரணும், மாநில அரசியலில் அன்புமணி ஈடுபடணும் அப்படிங்கிறத அவர் விரும்புகிறார். பட் ஆனால் அன்புமணியுடைய எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள்லாம் டெல்லியை நோக்கி இருக்குது. ஸோ இது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. ராமதாஸ் இதனால் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கார். ஸோ மாநிலத்திலே நம்ம வளராமல் டெல்லியிலே மட்டுமே நம்ம அரசியல் பண்ணிட்டு நாளைக்கு நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ் மாதிரி நம்ம கட்சி ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றியிருக்கு, தோன்றியிருக்கலாம். நிதர்சனம் தானே. எல்லாருமே ஒரு கட்சி மாநிலத்தில் வளரணும், மாநிலத்தில் வந்து பிரசித்தி பெறாமல் நீங்கள் மத்தியில் மட்டுமே ஒரு எம்பி சீட்டை வச்சுக்கிட்டே இருந்தால் கட்சி எந்த அளவு மாநிலத்தில் வரும்? மாநிலத்திலே நமக்கு நிறைய எம்எல்ஏக்கள் இருக்கணும், மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் விரும்பிக்கலாம். மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதம் சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் இந்த இரண்டு கருத்துக்கள் தான், அதாவது வக்பு வாரிய மசோதாவில் அன்புமணி ஒன்று ஆதரித்து ஓட்டு போட்டுக்கணும், இல்லை எதிர்த்து ஓட்டு போடணும், அதை அவர் செய்யாது. மேலும் அவருடைய அட்டண்டன்ஸ் மாநிலங்களவையில் அவருடைய பங்கேற்பு வந்து மிக குறைந்த அளவில் இருந்திருக்கு. மேலும் டெல்லி அரசியலில் அவர் வந்து அரசியல் செய்வதற்கு ஆர்வம் காட்டுறார். ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அன்புமணி மீது ராமதாஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் கோபத்தில் இருக்கார் அப்படிங்கிறது தான் செய்தி. மேலும் குடும்ப உறுப்பினர்கள் வந்து ராமதாஸ்கிட்ட வந்து நீங்கள் வந்து அன்புமணியை விளக்கக்கூடாது, அன்புமணி தான் கட்சியுடைய எல்லாமே, அவர் தான், அவரை வைத்துத்தான் வந்து கட்சியை வந்து வழிநடத்தி செல்லணும், அவர் தான் இந்த கட்சியை முன்னெடுத்து செல்லணும். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வந்து அவரை அவமதிக்கும் விதமாக இந்த மாதிரி தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கினீங்க அப்படின்னா எப்படி தொண்டர்கள் அவரை மதிப்பாங்க, கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எப்படி அவரை மதிப்பாங்க, அவருடைய சொல்படி கேட்பாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தைலாபுரத்தில் விவாதம் நடந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கேட்டுக்கொண்ட ராமதாஸ் அவர்கள் கூடிய விரைவில் ஒரு முடிவை அறிவிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அன்புமணி வந்து ராமதாஸை சந்திக்க மறுக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்புமணி வந்து ராமதாஸை வந்து நாம் போய் பார்க்க முடியல, அவராகவே தன்னிச்சையாக அறிவிப்பு செய்கிறார். ஏன்னா அன்புமணியை வந்து தலைவராக்குனது கட்சியோடைய பொதுக்குழு கூட்டம் தான். ஒரு மிகப்பெரிய அளவில் கட்சியுடைய பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவுடைய முடிவின் அடிப்படையில் தான் அன்புமணியை வந்து கட்சியோடைய தலைவராக அறிவித்தாங்க. ஜி கே மணிட்டிருந்து எடுத்து அவருக்கு வந்து தலைவராக கொடுத்தாங்க. பட் அப்படி இருக்கும்போது பொதுக்குழுவை கூட்டாமல் ராமதாஸ் வந்து தன்னிச்சையாக வந்து அவரை நீக்கியது வந்து செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே அது வந்து ஒரு வேலிட் பாயிண்ட் தான். ஏன்னா அவர் நிறுவன தலைவராக இருக்கலாம், ஆனால் தேர்தல் ஆணையத்தின்படி ஒரு முடிவுகளை எடுக்கிறாங்க, கட்சியில் தலைமையில் மாற்றம் கொண்டு வராங்கன்னா தேர்தல் ஆணையத்தின்படி தேர்தல் ஆணைய சட்ட விதிகளின்படி பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழுவில் விவாதம் நடத்தி வாக்கெடுப்பு வைத்து தான் வந்து சொல்லணும் ஒரு மனதாக. ஸோ அதை வந்து அவர் செய்யலை, அது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்பா மகன் சண்டையில் ஒரு வேகத்தில் ராமதாஸ் வந்து சொல்லிட்டாரு, ஆனால் இதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இது வந்து ஒரு அப்பா மகன் சண்டை தான். சில பல சுணக்கங்கள் இருக்குது. ராமதாஸே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏன் நீங்கள் அவரை நீக்கினீங்கன்னு கேட்டதுக்கு சொல்ல முடியாத சில க காரணங்கள் இருக்குது, சிறுக சிறுக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. என்ன எதுவாக இருந்தாலும் கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வராமலா போயிடும், தெருவுக்கு வராமலா போயிடும், கண்டிப்பாக ஒரு நாள் வரும். நமக்கு கிடைத்த தரவுகள் என்ன சொல்லுதுன்னா, டெல்லி அரசியலில் அன்புமணி ஆர்வம் காட்டுகிறார், ராமதாஸ் அவர்களோ தமிழக அரசியலில் ஆர்வம் காட்டப்பா அப்படின்னு சொல்லி அறிவுரை கொடுக்கிறார். ஸோ இதுதான் தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான பிணக்கிற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.